Hi friends, welcome to Divya Zoo Class. இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னோடய பையனோட ஒயிட் ஷர்ட்டை வந்து எப்படி வாஷ் பண்ணேன் அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறேன். பொதுவாக ஒயிட் ஷர்ட்டில் அழுக்கு பட்டாலே நமக்கு தெரியும் அது போகிறது ரொம்ப கஷ்டம். நான் யூஸ் பண்ணேன் Rin Ala fabric whitener. Use பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அதோடைய வேல்யூவே தெரிஞ்சுது. இவ்வளோ க்ளீனாக நம்மளால் ஒரு ஒயிட் ஷர்ட்டை கொண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு rin ala fabric whitener தான் சொல்லுவேன்.
நான் சொன்னேன்ல friends, Rin Ala fabric whitener அது இதுதான். இது நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் எம்எல் தான். ஒரு டெஸ்டிங்காக தான் நான் வாங்கினேன். Forty four rupees. இது வந்து ஒயிட் ஷர்ட்டில் என்ன கலர் இருந்தாலுமே மேக்ஸிமம் அதை வந்து கிளியர் பண்ணிடும். அதாவது நமக்கு நீட்டாக அந்த ஒயிட் ட்ரெஸ் கிடைக்கும். இந்த இதில் இந்த கேப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ஆர்டினரி வாட்டர் ப்ளஸ் இந்த சொல்யூஷன் வந்து ஒரு த்ரீ கேப்ஸ் எடுப்போம். ப்ளஸ் இது கூட வந்து என்ன பண்ணுவீங்கன்னா டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணுங்கள். என்ன டிடர்ஜென்ட்னாலும் ஓகே தான். ரின்னாக இருந்தாலும் okay, Surf Excel, whatever it is, எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரை மணி நேரம் இந்த தண்ணியில் நம்ம ஒரு ஒயிட் ஷர்ட்டை வந்து டிப் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணணும். கண்டிப்பாக ஹேண்ட் வாஷில் தான் மேக்ஸிமம் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எவ்வளோ தான் நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போட்டாலுமே ஹேண்ட் வாஷில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப அதுக்கூட ரிசல்ட்டே தனி தான். நீங்கள் கொஞ்சம் நல்ல ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா அதை க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்லி காணிக்கிறேன். நான் ஒரு பக்கெட்டில் அரை அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்கிட்ட ஒயிட் ரோஸ் ஒன்று தான் இருந்தது. ஸோ அதை வச்சு நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேன். அரை பக்கெட் தண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நான் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ரின் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். டிடர்ஜென்ட் வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து ரின். ஸோ இதையும் யூஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கேப், செகண்ட், தேர்ட். இதில் நான் மூணு கேப் வந்து யூஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா நம்ம என்ன பண்ணுறோன்னா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, நுரை வருது. இந்த நுரை வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த நுரை வந்ததுக்கப்புறம் இதில் நான் வந்து இந்த அழுக்காக இருக்கக்கூடிய இந்த ஒயிட் ஷர்ட்டை வந்து நான் வந்து டிப் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஜஸ்ட் இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் கண்டிப்பாக ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சாதான் இதோடைய அழுக்கு எல்லாமே அதுலேருந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரஷ் போட்டு நம்ம எவ்வளோத்துக்கு நம்ம தேய்க்கிறோமோ அதை பொறுத்து அந்த ஒயிட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வாஷிங் மிஷினில் போட்டால் எனக்கு ரிசல்ட் வருமா அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வரும். ஆனால் உங்களோட ஹேண்ட் வாஷுக்கு இன்னும் மோர் எஃபெக்டிவ் இருக்கும். அதுதான் இதில் டிஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ப்ரெஷ்ஷை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அழுக்கு இருக்கிற இடங்கள்ல நல்லா நம்ம தேய்க்கணும். தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ரிசல்ட்டுன்னு. ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பையனோட ஷர்ட், ஒயிட் ஷர்ட் பாருங்கள், அந்த காலர் சைடில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே நீட்டாக போயிடுச்சு. நான் எந்த அளவுக்கு ப்ரஷ் யூஸ் பண்ணி தேய்ச்சிருப்பேனோ அந்த அளவுக்கு அதோடைய எஃபெக்ட் இருக்கும். ஸோ நம்ம இதில் மெயினாக நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஃப் பக்கெட் தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட அந்த ஒயிட் ஆலா ஒயிட்னர் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு த்ரீ கேப் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் டிடர்ஜென்ட் ஆட் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் அதில் டிப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
So இதுக்கு நான் மெயினாக யூஸ் பண்ணியிருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா half bucket water, Rin fabric whitener Ala plus இதோட கொஞ்சம் டிடர்ஜென்ட். இந்த த்ரீ இன்க்ரீடியன்ஸ் போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட எவ்வளோ பட்ட அழுக்கு துணியாக இருந்தாலும் அதை நீட்டாக நீங்கள் ஒயிட்டாக கொண்டு வரலாம். Thank you friends.